நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தென்னந்தோட்டத்துக்கு வேலி அமைக்க வந்திருக்கோம். நம்ம இந்த தோட்டத்தில் செடி வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. அப்போ நிதி பற்றாக்குறையால் நம்ம தோட்டத்துக்கு வேலி அமைக்காமல் விட்டுட்டோம். இந்த மாதிரி வேலி அமைக்காமல் விட்டால் என்ன பிரச்சனைகள்லாம் வரும், அப்படி வேலி அமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் அந்த வேலி அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், அதுக்கு தரமான பொருட்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்றத பற்றின என்னுடைய அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. முதல்ல இந்த வேலி அமைக்கிறதுக்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மாடு வாங்கின நமக்கு அதுக்கு மூக்கணாங்கயிறு வாங்க காசு இருக்காது. அந்த மாதிரி தான் இந்த நிலத்தை வச்சுருக்க நமக்கு இந்த வேலி அமைக்கிறதுக்கு காசு இல்லாமல் தான் தென்னந்தோட்டத்தை அப்படியே வேலி அமைக்காமல் வச்சுருந்தோம். ஆனால் இந்த மாதிரி வேலி அமைக்காமல் வச்சதால் எனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தது அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமான தென்னை மரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு காய்க்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த தோட்டத்துக்கும் இப்போ இன்னொரு தோட்டத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். இங்கே மரம் நல்லாவே வளர்ந்துருச்சு. ஆனால் இந்த இடத்துல மரங்கள் சரியாக வளரல. காரணம் என்ன அப்படின்னா இங்கே கொஞ்சம் வன விலங்குகள் தொல்லையெல்லாம் கம்மி. இந்த தோட்டத்துக்கு கொஞ்சம் பாதுகாப்பு இருந்ததால் இதில் எந்த வித பாதிப்பும் வரல. ஆனால் பாருங்கள், இன்னொரு இடத்துல கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாமல் இருந்ததால் அங்கே இருக்க செடியெல்லாம் ஆடு மாடெல்லாம் கடிச்சு வீணாச்சு. அதுக்கப்புறம் நானும் செடி போனதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு தடவை வந்து செடி வாங்கி தான் வச்சேன். ஏன்னா நமக்கு செடி வாங்கி வைக்கிற செலவு கம்மி தான், ஆனால் வேலி போடுற செலவு தான் ரொம்ப அதிகம். பட்ஜெட் இல்லாததால் நம்ம வேலி அமைக்காமல் விட்டோம். அப்படி வேலி அமைக்காமல் விட்டதால் நான் ரெண்டு தடவை இந்த மாதிரி தென்னங்கன்று வாங்கி வச்சும் மறுபடியும் மறுபடியும் வந்து ஆடு மாடு கடிச்சு போயிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி செடி வந்து போயிருச்சு. இதை நான் அப்போவே வேலி அமைச்சிருந்தேன்னா கண்டிப்பாக வனவிலங்குகள்கிட்டையும் ஆடு மாடுகிட்ட இருந்தும் நம்ம இந்த தோட்டத்தை காப்பாற்றி ஏற்கனவே இந்த பக்கம் காமிச்சு பாருங்கள், அந்த மாதிரி கிட்டத்தட்ட காய்க்கிறதுக்கு தயாராகிற ஒரு தென்னை மரத்தை உருவாக்கியிருக்கலாம். அது மட்டும் இல்லை, ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா இந்த மாதிரி வேலி அமைக்காமல் விடுறதால பக்கத்தில் இருக்கவங்க அந்த நிலத்தையும் ஆக்கிரமிப்பாங்க. அப்படி அவங்க நிலத்தை பக்கத்தில் இருக்கவங்க ஆக்கிரமிக்காமல் இருக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி முள்வேலி போடுறது ரொம்ப அவசியம். நான் வந்து நிலம் வாங்கினது கிடையாது, சொந்த நிலம் தான். அதனால் எதுவும் பெருசாக ஆக்கிரமிப்பு வராது அப்படின்னு நம்பி விட்டுருந்தேன். இருந்தாலும் நம்ம உறவுகளே நம்மளுடைய நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ உங்களுக்கு மேலே ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம தென்னஞ்செடி வச்சு வளர்த்துட்டு இருந்த இடம். இங்கே ஒரு வரப்பு இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் நம்ம இடம் இருந்தது. நம்ம உறவுகள் தானே இருக்காங்க பக்கத்தில் அப்படின்றதுக்காக நம்ம கொஞ்ச நாள் ஊர் பக்கம் போகாமல் இருந்தோம். அந்த கேப்பில் இந்த இடத்த ஆக்கிரமிச்சிருக்காங்க. உங்களுக்கு மேலே காட்டுற ஃபோட்டோ ஆக்கிரமிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோ, இப்போ கீழே காட்டுறோம் பாருங்கள், ஆக்கிரமிச்சிருக்காங்க. எவ்வளோ ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஆக்கிரமிப்புகளை அகற்றுறதுக்காகவும் நம்ம இந்த மாதிரி முள்வேலியை போட்டு வச்சிட்டோம்னா ஆக்கிரமிப்புகளை தவிர்க்க முடியும். இந்த வீடியோவில் வேலி அமைக்கிறதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத சொல்லியிருக்கேன். சரி, நம்ம இடம் தானே, அப்படியே யாராவது ஆக்கிரமிச்சாலும் நம்மக்கிட்ட பட்டா சிட்டா எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, நம்ம ஈஸியாக அதை மீட்டலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி நம்ம அதை மீட்கிறதுக்கும் பெரிய ப்ராசஸ் இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு இந்த ப்ராசஸ் செஞ்சு முடிக்கிறதுக்கே மாதக்கணக்கில் ஆச்சு. அதனால தான் கடைசி ஒரு மாதமாக நம்ம மாடி தோட்டத்தை பற்றின வீடியோக்கள் கூட என்னால் பதிவு பண்ண முடியல. இந்த நிலத்தை மீட்கிறதுக்காக நான் என்னென்ன நடவடிக்கைலாம் மேற்கொண்டேன் அப்படின்றத சொல்லணும் அப்படின்னா இன்னும் நிறைய நேரம் தேவைப்படும். அதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதை பற்றி விரிவாக வீடியோ பின்னாடி பதிவு பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இந்த வேலி அமைக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல் செலக்ட் பண்ணுறதுலேருந்து அதுக்கு தேவையான வேலையாட்கள் ஆகட்டும், இது எல்லாமே நிறைய தேடுதலுக்கு அப்புறம் தான் இந்த வேலியை அமைச்சிருக்கேன். இதன் மூலமாக எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடச்சிருக்கு. இந்த அனுபவங்கள்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் பதிவு பண்ணுறேன். மாடித்தோட்டத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை எப்படி எளிமையான முறையில் மாற்றி அமைச்சிருக்கணும், அதே மாதிரி இந்த விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எளிமையான முறையில் எப்படி கையாளுறது அப்படின்ற வீடியோக்கள் அடுத்தடுத்து கொடுக்குறேன். மேலும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.